ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM ஸ்ரீ ஆனந்ததாசன். அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து. சமரசம் காணும் பக்தி, பகுதி மூணு இரண்டு. நந்தனார் நாயன்மார், சைவம். ஸ்லோகம்: ஏகம் சத் விப்ராபௌதா வதந்தி. பொருள்: உண்மை பொருள் ஒன்றுதான். மகான்கள், யோகிகள், சித்தர்கள், ஞானிகள் நமது பாரத இந்தியாவில் கடவுளைப் பற்றிய பயணத்தில் அவரவர் பெற்ற அனுபவம் அனுபூதிக்கேற்ற அந்த ஒரே உண்மையான கடவுளை பலவாறாக கூறி வருகின்றனர். வள்ளலாரின் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் அவருடைய அனுபவத்தில் அவர் கண்ட அந்த ஒரே கடவுள்தான். வைணவத்தில் ஆழ்வார்களும் வைஷ்ணவியார்களும் திருமாலையே நினைந்து பல தொண்டு செய்து அவர் தரிசித்து முக்தி அடைஞ்சாங்க. அதே போலதான் சைவத்தில் நாயன்மார்கள், சைவநெறியாளர்கள் சிவபெருமானையே நெஞ்சில் வச்சு பல தொண்டுகள் செய்து அவர் தரிசித்து முக்தி அடைஞ்சாங்க. இந்த வகையில் சென்ற ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் பகுதி மூன்று ஒன்றில் திருப்பாணாழ்வாரை சிந்தித்தோம். அவரை போன்றே தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்து சிவபெருமானையே நினைந்து ஏங்கி அவருடைய அருள் பெற்ற நாயன்மார்களில் சிறப்பாக போற்றப்படும் நந்தனார் நாயன்மாரின் சரித்திரத்தை சற்று சிந்திப்போம். நந்தனாரை பற்றி பல கதைகள் உலா வருகிறது. அதிலே ஒன்று கோபாலகிருஷ்ண பாகவதர் இயற்றிய நந்தனார் சரித்திரம் என்ற இசை நாடக வடிவ நூலாகும். நந்தனார், இவர் நந்தன் என்று அழைத்தார்கள். நந்தன் தஞ்சை மாநகரில் அன்றைய சோழ தேசத்தில் கொள்ளிடம் அருகில் உள்ள ஆதனூர் என்ற ஊரில் பிறந்தான். அங்கு தாழ்த்தப்பட்ட குலமான புலையர் குலத்தில் புலையச்சேரியில் வாழ்ந்து வந்தான். அன்றைய காலகட்டத்தில் புலையர் சாதி மிகவும் தீண்டத்தகாததாகவும் தாழ்த்தப்பட்டதாகவும் கருதப்பட்ட காலம். இவர்கள் மற்றவர்களுக்கு சரிசமமாக நடமாட முடியாத சூழ்நிலை இருந்தது. மிகவும் வருந்தத்தக்கது. நந்தன் சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தான்.
அந்த சாதியை சார்ந்தவர்கள் பரம்பரையாக ஆண்டே என்று அழைக்கும் அழைக்கப்படும் பார்ப்பனர்களுக்கு அடிமையாக இருந்து அவருடைய விவசாய தொழிலை செய்து வந்து தங்கள் காலத்தை கழித்து வந்தனர். நந்தனும் அவ்வாறு ஒரு பார்ப்பனரிடம் அடிமையாக இருந்தான். அங்குள்ள மற்ற மக்கள் அடிக்கடி சிவபெருமான் கோயிலுக்கு செல்வதையும் சிவபெருமானின் கருணையையும் சிறப்பையும் பேசிக்கொண்டு செல்வதையும் கேட்டு கேட்டு தானும் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் என்ற தீராத ஆவல் கொண்டான். ஆனால் அவன் ஆண்டையத்தில் வேலை செய்வதற்கே நேரம் சரியா இருந்தது. மற்ற நேரங்களில் ஆண்டை வீட்டு வேலைகளை செய்து வந்தான். அவனால் கோயிலுக்கு செல்ல இயலவில்லை. அன்னைக்கு ஒரு நாள் ஆண்டே பார்த்து தான் செஞ்ச வேலையை கூலி பெற அவர் இல்லம் சென்றான். அப்போது ஆண்டே உறவுகள் சிலர் தாங்கள் சிதம்பரம் நடராஜ தரிசிக்க சென்று கொண்டதாகவும் போகும் வழியில் பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தாகவும் சொல்ல, ஆண்டவரிடம் சிதம்பரம் நடராஜரை தரிசித்தால்தான் புண்ணியம், சிதம்பரம் நடராஜரை தரிசித்தால்தான் ஐஸ்வர்யம், சிதம்பரம் நடராஜரை தரிசித்தால்தான் முக்தி என்று சொல்வதை கேட்டு புல்லரித்து போய் கண்களில் நீர் பெருக வாசலில் நின்று கொண்டிருந்தான். வந்தவர்களை வழியனுப்ப வெளியே வந்த ஆண்டே நந்தன் வாசலில் கைகூப்பி கண்களில் நீர் பெருக்கி நிற்பதை பார்த்து, ஏ நந்தா, ஏடா பண்ற, ஆண்டே வர நகராம எது எத்தாமல் நின்றுக என்று சொல்லிக்கொண்டு அவர் வைத்திருந்த தடியால் நந்தனை அடித்தார். நந்தன் திடுக்கிட்டு கண் விழித்து பார்த்து ஆண்டே இருப்பதை கண்டு திகைத்து முதுகுத்தண்டு வளைய தலையை குனிந்தபடி நாலடி பின்னோக்கி சென்று நின்று கொண்டான். ஆண்டை கணக்கு பிள்ளையை அழைத்து நந்தனுக்கு கூலி தரும்படி சொல்ல, கணக்கு பிள்ளை படி நெல்லை அளந்து கொடுத்தார். நந்தன் அதை தன் துண்டில் வாங்கி இடுப்பில் கட்டி கொண்டான். நந்தன் ஆண்டையிடம், ஆண்டே, சிதம்பரம் நடராஜர் தரிசிக்க எனக்கு ஆசையா இருக்கு, போய் வரட்டுமா அப்படின்னு கேட்க, பாப்பனர் தன் தடியால் அவனை அடித்து, போடா போ, வேலையை பாரு அப்படின்னா. நந்தா அவரிடம், சிதம்பரம் நடராஜரை தரிசனம் பண்ணா முக்தி கிடைக்கும்னு நீங்க சொன்னதை கேட்டேன்னு சொன்னான். டேய், அது உனக்கு இல்லடா, எங்களை போனவனுக்கு தான் முக்தி கொடுப்பார்னு சொல்லி உள்ளே சென்று விட்டார். ஆனால் அன்று முதல் நந்தன் நடராஜன் நினைவாகவே காலத்தை கழித்து வந்தான். காண வேண்டுமே தில்லை அம்பலவாணனை காண வேண்டுமே, தில்லை கோபுரம் காண வேண்டுமே என்று பாடிக்கொண்டிருந்தான். நாளுக்கு நாள் சிவபெருமான் மீது நந்தனுக்கு ஆற்ற முடியாத பக்தி தீக்கொழுந்தாக எரிந்து கொண்டிருந்தது. நந்தன் சரியாக படிக்கவில்லை. அவன் எந்த சாஸ்திரமும் வேதமும் ஆகமும் தமிழும் கூட தெரியாது. ஆனால் அவன் நாவில் இசை எப்போதும் வந்து கொண்டே இருந்தது. அன்று ஒரு நாள் ஆண்டே குடும்பம் நந்தனார வீட்டுக்கு அவனுக்கு வச்சுட்டு சிவாலயங்கள் சென்று விட்டனர். மூணு நாட்களாக வருவதற்கு நந்தன் பக்கத்தில் இருக்கும் திருப்புன்கூருக்கு சென்று சிவனை தரிசிக்க திட்டம் போட்டான். உள்ளூர்ல போனாதான் தெரிஞ்சிருமே நந்தன் வந்தா சொல்லி, அதனால் வெளியூர் போலாம் முடிவு பண்ணி ஆண்டு போன கையோட இவன் திருப்புன்கூருக்கு புறப்பட்டான். ஓட்டம் நடையுமா ஓடி ஓடி ஒரு இரவு ஒரு பகல் கடந்து அன்றிரவு திருப்புன்கூர் வந்துவிட்டான். சிவபெருமானை தரிசிக்க முயல சிவனுக்கு முன்னால் பெரிய நந்தி மறைத்துக் கொண்டிருந்தது. ஐயனே, உம்மை தரிசிக்கும் பாக்கியம் எமக்கில்லையே என்று உளமுற வேண்டினான். அசரீரியாக தரிசனம் தருவோம் என்ற குரல் கேட்டது. அதே சமயம் என்ன ஆச்சரியம், நந்தி சிலை சற்று விலகியது. தன் நந்தன் சிவபெருமானை கண்ணார கண்டு மகிழ்ந்தான், ஆடினான், பாடினான். ஆனாலும் அவன் உள்ளத்துக்குள் சிதம்பர நடராஜரை காண்பதே லட்சியமாக இருந்தது. ஆண்டு வருவதற்குள் அவன் திரும்பிவிட்டான். அவனது மனம் சமாதானமாகவில்லை, தூக்கம் வரவில்லை. என்று சிதம்பரம் செல்வேன் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். தினமும் இரவு படுக்கும்போது நாளை சிதம்பரம் செல்வேன், நாளை கண்ட கண்டிப்பாக சிதம்பரம் செல்வேன் என்று தீர்மானித்துக் கொண்டு பிறகு முடியாமல் ஏங்கி தவித்தான். மார்கழி மாதம் வந்தது. ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் மிகச் சிறந்தது. ஆருத்ரா நடராஜரின் அபிஷேகம் காண பேராவல் கொண்ட நந்தன் அடிக்கடி ஆண்டையிடம் மீண்டும் மரியாதையுடன் ஆண்டே சிதம்பர நடராஜரை அனுமதி அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தான். அவனை தீராத பக்தி கண்டு அவனை தடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தில் ஆண்டே அவனிடம், இன்று இரவுக்குள் நூற்றி நாற்பது ஏக்கர் நிலத்தை உழுது விதைத்து அறுவடை செய்து பிறகு நீ சிதம்பரத்துக்கு போ என்று கட்டளையிட்டார் ஆண்டே. திகைத்தான் நந்தன். அதுதான் நடராஜரை நினைத்து நினைத்து ஏங்கினான். ஐயே, மெத்த கடினம் இந்த அடிமை என்று பாடிக்கொண்டே தூங்கி போனான். ஐயன் தன் திருவ திருவிளையாடலை நடத்தி முடித்தார். அது என்ன? அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நமது ERAITHUVAM ஆத்திய தெய்வீக ஆன்மீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். பெல் பட்டனை அழுத்தி ஆல் கிளிக் செய்யுங்கள். லைக்ஸ் கொடுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களை நீடித்த நல்ல ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்றும் சிவ அன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.